ஆமாம், நாங்கள் ஃபோன்லேருந்து பார்க்கும்போது எல்லாம் வந்து ஒரு ஃபோனில் வீடியோ பார்க்கும்போது எல்லாம் ஃப்ளாட் தனமாக இருக்குன்னு நினச்சோம்.
சரி. ஆ நேரில் அதாவது அவர் வந்து அக்யூரேட்டாக ஃபாலோ பண்ணிட்டு எப்படி வாங்குறாரு என்ன ஏதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலான்னு வந்து சைலண்டாக பார்த்துருக்கீங்க.
ஆனால் இங்கேருந்து பார்த்தா நல்லா கிராண்டாக நல்லா பண்ணி தராரு. ஆமாம் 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 ஆமாம், அமைதியாக வந்து பார்த்துட்டு இருந்தோம்.
சரி சரி.
அவருக்கே தெரியாது நான் வந்துட்டு. நான் ஒரு மாதத்துக்கு முன்னே ஃபோன் பண்ணேன்.
ஆ
ஃபோன் பண்ணிட்டு வரேன்னு சொன்னேன், வர முடியல. என் பேர் தாமரை. நான் திண்டிவனம் பக்கத்துலேருந்து வடநகர் வில்லேஜ்லேருந்து வரேன்.
சரிங்க.
சந்தையை சுற்றி பார்க்க சொல்லிட்டு வந்தேன்.
ஆ
நம்மளும் மாடு வாங்க ரொம்ப ரொம்ப நாள் ஆசை. அதான் முதல்ல வந்து சந்தையை வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
சரி சரிங்க.
நான் சந்தையை வந்து ரொம்ப லோவாக தான் பார்த்தேன். ஆனால் இங்கே வரும்போது பார்த்தா சந்தை வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது.
ஆ சரிங்க.
இதே சந்தையை நான் பார்த்தது இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த லோ பட்ஜெட்லேருந்து ஹெவி பட்ஜெட் 1.5 லட்சம் அதிகபட்ச மாடு இங்கே இருக்குது போல்.
சரிங்க.
இந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய மாடு இதுக்கு நான் பார்த்தது இல்லை. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய மாடையே பார்க்குறேன்.
சரி சரி. இதான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பார்க்குறீங்க.
ஆமாம், இப்போ வந்து இங்கே வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு வேலைக்கு ஒரு நாளைக்கு 15 லிட்டர் மாடு பால் கறக்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்குறோம்.
15 லிட்டர் இல்லைங்க, எச்சா கறக்கிற மாடுகளே நிறைய இருக்கும்ல.
இருக்குதான். ஆனால் பார்க்கும்போதே நம்மக்கிட்ட மைண்ட் பண்ணணும் பயமாக இருக்குது. அந்த மாடை பார்த்தாலே ஒன்று ஒன்று குட்டியான சைஸில் இருக்கிற மாடு பார்க்கும்போது.
ஆ குட்டியான சைஸில் இருக்கு.
ஆமாம், அவ்வளோ பயங்கரமாக இருக்கு ஒன்று ஒரு மாடு பார்க்கும்போதும்.
சரி சரிங்க. ம்
நான் ஒரு 3 மணி நேரம் சுற்றிருப்பேன். 3 மணி நேரம் அவர் கூட இருந்தேன்.
3 மணி நேரம் அவரு கூடயே. அவர் எதுவும் கேட்கலீங்களா?
ஆ கேட்டார், நீங்கள் என்ன ஏன்னா மற்றவங்க வாங்கியிருந்தாங்க, நான் அவங்க கூட பேசிகிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
பேசிகிட்டு இருக்கும்போது அண்ணன் வந்து அவங்க கூட வந்தேன் சொல்லி கேட்டார். இல்லை, நான் திண்டிவனம் பக்கத்தில் வந்திருக்கேன், தனியாக தான் வந்திருக்கேன். என்ன பண்ணி மாடு கிட்ட சொல்லவே இல்லை, நான் சுற்றி பார்க்க வந்தேன் சொல்லிட்டு சொன்னேன்.
சரிங்க.
அப்போ தான் அவருக்கே தெரியும் நான் சுற்றி பார்க்க வந்திருக்கேன்னு சொல்லிட்டு.
சரி ஓகே. இப்போ நீங்கள் வந்து மணிகண்டன் கிட்ட வந்து வாங்கின மாடுகள்லாம் அப்படியே ரவுண்டிங்கில் பார்த்துட்டு இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், அவர் ரேட் பேசுனது பார்த்தோம்.
ரேட் பேசுனதுலேருந்தே நோட் பண்ணிட்டு இருந்தீங்களா? சரி சரிங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், 4 மணிக்கே வந்தோம்.
ம்
வந்து மணிகண்டன் சுற்றிட்டு இருந்தோம்.
சரிங்க.
அவர் நல்லா சிறப்பாகவே மாடு ரேட்டு கம்மி பண்ணி வாங்கி தராரு.
எல்லாத்துக்கும்.
பேரம் பேசுறது வந்து கண்டிப்பாக இப்போ அவர் மாடு அவருக்கு ஒன்று மாடு வாங்கினா அதுக்கேற்ற மாதிரி அவர் வாங்கி தராரு மற்றவங்களுக்கு.
ஆ
மற்றவங்க வாங்கி தராரு. இப்போ அவருக்கு ஏற்ற மாதிரி சிறப்பாக நல்ல மாடாக வாங்கி தராரு கண்டிப்பாக.
அதாவது வந்த கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி மாடு வாங்கி தந்துருக்காரு.
ரேட்டு ஆமாம், நமக்கு என்ன பட்ஜெட்டோ அதுக்கேற்ற மாதிரி அவர் நல்லா வாங்கி தராரு. நானும் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு மாடுலாம்.
சரி. நீங்கள் எப்படி மாடு வாங்குற ஐடியாவில் வந்திருக்கீங்களா இல்லை மாடு வாங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இப்போ வாங்கலை, இன்னும் ஒரு 2 மாதம் 3 மாதம் கழிச்சு வாங்கலாம் சொல்லிட்டு இப்போயே வந்து சந்தையை சுற்றி பார்க்கலாம் சொல்லிட்டு வந்திருக்கேன்.
சரி சரி.
எஸ், ஒரு
அதாவது எனக்கு தெரிஞ்சு 2-3 சந்தைக்கு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அநேகமா. இதான் ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு சந்தை இதுதான்.
இல்லை ஃபர்ஸ்ட் டைம் இதுதான். ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இப்போ மாடு எடுக்கிற மாதிரி இருந்தால் யாருக்கிட்ட எடுப்பீங்க?
கண்டிப்பாக மணிகண்டானங்க தான்.
மணிகண்டன் தான்.
ஆமாம் ஆமாம், நல்லா பேசுகிறாரு, நல்லா சிறப்பாக பார்க்குறாரு, நல்லா இருக்கு.
சரிங்க. ஆ இருக்காது.
நம்ம எதிர்பார்க்காத கம்மியாகவே வாங்கி தர்றாரு. அதுதான் ஒன்று.
பேரம் பேசி
ஒரு 80,000 சொல்கிறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கம்மியாக வாங்கி தராரு. நம்ம நினைக்கிறத விட ரொம்ப கம்மியாக வாங்கி தராரு.
அது மாட்டுக்காரங்களுக்கும் நட்டம் வராத மாதிரி இருக்கும், வாங்குறவங்களுக்கும் நட்டம் வராத மாதிரி இருக்கும்.
ஆமாம், நாங்கள் டேரெக்டாக வந்தால் கண்டிப்பாக வாங்க முடியாது, எங்களால் அந்த ரேட்டு கொடுத்து வாங்க முடியாது.
சரி சரிங்க.
அவர் அண்ணங்கிறதால கண்டிப்பாக கம்மியாக வாங்கி மாடு.
சரி ஓகேங்க. சரி, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.
ஓகேங்கண்ணா,
நல்ல மாடாக பிடிச்சி தருவார் நீங்கள் எதிர்பார்க்குற பட்ஜெட்லேயே.
கண்டிப்பாக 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 ஓகேங்க, ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றிங்க.
ம்.